சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க, சக்கரவள்ளி கிழங்குல அல்வா. கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினதெல்லாம் கொஞ்சம் இருந்ததுங்க. சும்மா வெவிச்சு திங்கிறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. சரி, வேறு விதமாக இதை எப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிக்கும்போது அல்வா எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு recipe, all favourite all time recipe. So சக்கரவள்ளி கிழங்கு அல்வா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் உள்ள அளவு உள்ள சக்கரவள்ளி கிழங்குங்க. நான் வந்து தோலெல்லாம் சீவிட்டு தான் இதை வேக வைக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. வேக வச்சும் தோலை உரிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தோலை சீவிட்டு வேக வச்சோன்னா நமக்கு வேலை ஈஸியாக முடியும். அதுக்காக தாங்க இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம். சர்க்கரை வந்துங்க சரிக்கு சரி சர்க்கரை. இப்போ அரை கிலோ இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதே அரை கிலோ அளவுக்கு சர்க்கரை போடலாங்க. வெல்லமும் நாட்டு வெல்லமும் கலந்து செய்யலாம். நீங்கள் சர்க்கரையும் சேர்த்து செய்யலாம், வெல்லம் சேர்த்தும் செய்யலாங்க. நம்ம விருப்பம்தான் டேஸ்ட்டு. நான் வந்து சர்க்கரை சேர்த்து தாங்க நான் பண்ண போகிறேன். நான் இப்போ இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து மசிச்சு வச்சுக்குவோம். அடுத்தது எப்படி செய்கிறதுன்றதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேங்க. நான் இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி நல்ல வெந்த சர்க்கரைவள்ளி கிழங்க இந்த பொட்டேட்டோ மேஷர் இருக்கு பாருங்கள், அதால் வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்கங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் இந்த கிழங்கு இருக்குங்க வெயிட்டு. அதனால் நான் இப்போ ஒரு 600 கிராம் சர்க்கரை எடுத்துக்கிட்டு சர்க்கரையை வந்து கேரமைல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மசித்த சர்க்கரைவள்ளி கிழங்கை சேர்த்து நான் அல்வா பண்ண போகிறேங்க. நான் சர்க்கரை கேரமல் ஆனதுக்கப்புறம் அதை காமிச்சிட்டு அப்புறமா இதை நான் சேர்த்து அல்வா பதத்துக்கு கிண்டி எடுக்க வேண்டியதாங்க. நான் ஒரு ஒரு ஸ்டெப்பையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிச்சிட்டு செஞ்சு காட்டுறேங்க. இப்போ பாருங்கங்க, இந்த வெந்த சர்க்கரைவள்ளி கிழங்க நீங்கள் இந்த மாதிரி பொட்டேட்டோ மாஷராலையும் மசிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் விப்பர் மோடில் விட்டு விட்டும் நீங்கள் இந்த மாதிரி கிழங்கு நல்லா மசித்து எடுத்து வச்சுக்கோங்கங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, ஒரு 600 கிராம் சர்க்கரையை சேர்த்து இதை கேரமேல் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த தண்ணியை ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கிட்டு இந்த சூட்டில் தானாக இது இலகி நல்லா ப்ரௌனிஷாக வந்துடுங்க. நான் அது வரும்போது காட்டுறேன். ஆனால் நீங்கள் கிளற ஆரம்பித்ததுலேருந்து அந்த ப்ரௌனாக கேரமெல் கலர் வர வரைக்கும் நீங்கள் இதை விடாமல் அந்தாண்ட அந்தாண்ட எங்கேயும் போகாமல் இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஓகே, நான் லாஸ்ட்டாக காட்டுறேன் உங்களுக்கு நான் அந்த பக்குவத்தை. பாருங்க, நம்ம கிளற கிளற இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கட்டி முட்டியுமா வருங்க. கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா கூட அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இதை நல்லா நம்ம கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. சர்க்கரையை கரிக்கிறதுங்க, டக்குன்னு புரியும்படியாக சொல்லணும்னா அதுதான். இந்த ஒரு மாதிரி இந்த இருட்டுக்கடை அல்வாலாம் கலர் இருக்கும் பாருங்க, அது வந்து சர்க்கரையை அவங்க வந்து கேரமைல் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் கோதுமை பாலை ஊற்றி கிளறுவாங்கங்க. ஸோ அதே பக்குவம் தான், கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையாக தாங்க செய்யணும். நான் அந்த பக்குவம் வந்ததும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கங்க, நல்லா ஒரு மாதிரி இந்த ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்க. இந்த இருட்டுக்கடை அல்வா கலர் கைவிடாமல் கிளறணுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு தான் செய்யணும். அடுப்பை விட்டு அந்தாண்ட அந்தாண்ட எங்கேயும் போயிடக்கூடாதுங்க. அப்படியே ரொம்ப கருகி போயிடும் அப்படியே சர்க்கரை. நம்ம தண்ணி வேற குறைச்சி ஊற்றி வேற நம்ம வந்து இது பண்ணுறோம், அதனால் பார்த்து செய்யணுங்க. ஓகே, இப்போ இது போதுங்க. இப்போ இதில் வந்து நம்ம இப்போ அந்த மசிச்சு வச்சுருக்கிற அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை சேர்த்து நம்ம அல்வா பதத்துக்கு கிண்ட வேண்டியதாங்க. நான் கிண்டும் போது காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு மசிச்சதை இதோட சேர்த்து கொஞ்சம் கீழேயே வச்சு இதெல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி அடுப்பில் தூக்கி வச்சு நம்ம அல்வா மாதிரி கிண்ட வேண்டியதாங்க. ஓகே, நான் இதெல்லாம் நல்லா மசிச்சுட்டு அடுப்பில் வச்சு கிண்டும் போது நான் காட்டுறேன் உங்களுக்கு.
சூப்பராக வந்துச்சு பாருங்க, கலர் ஜம்முன்னு அம்சமாக இருக்குங்க. அப்பா நல்ல வாசனைங்க. இப்பயே நம்ம அல்வா மாதிரியே தாங்க, கொஞ்சம் இறுகும்போது நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்ட வேண்டியதாங்க. கடைசியாக முந்திரி பருப்பு, ஏலக்காய் பவுடர், பூசணி விதை இருந்தால் கூட ஆட் பண்ணுங்கங்க. எல்லாமே நம்ம விருப்பம்தாங்க. பாதாமை பொடியாக நறுக்கி கட் பண்ணுறது, முந்திரி பருப்பு போடுறது, திராட்சை போடுறது, பூசணி விதை போடுறது, எல்லாமே என்னென்ன எவ்வளோ நம்ம இதில் என்ஹான்ஸ் பண்ண முடியுமோ பண்ண வேண்டியதாங்க. நான் எல்லாம் கிண்டிட்டு ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நெய்யும் குக்கிங் ஆயிலும் கலந்து நல்லா தடவி வச்சுருங்க. இது நல்லா இப்போ அல்வா கொஞ்சம் கொஞ்சமாக இதை இறுகிட்டு வருதுங்க. நல்லா இந்த சட்டியில் ஒட்டாத பதம் வரும் பாருங்க. அந்த பதம் வரும்போது அப்படியே அதில் வழித்து கொட்டிட வேண்டியதாங்க. இந்த கிழங்குல 1-2 சரியாக மையிலிங்க, மிக்சியில் அரைச்சும் கூட அது வந்து கிழங்கோட தன்மை அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி 1-2 இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்ம சாப்பிடும்போது அப்படியே நம்ம சேர்த்து நம்ம சாப்பிட்டுடலாம். ஓகே, பாருங்கள், இந்த கலரும் அந்த டெக்ஸ்சரும் அப்படியே ஒரிஜினல் இந்த இருட்டு கடை அல்வா சொல்லுவாங்க பாருங்க, அதே டெக்ஸ்சர் கலருக்கு இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. வாசனை அப்படியே அல்வா வாசனை சும்மா கும்முன்னு வந்துக்கிட்டு இருக்குங்க. செமையா நல்லா இருக்குங்க. நான் இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே பக்குவத்துக்கு என்னோடய வெர்ஷன்லேயே இதே மாதிரியே செஞ்சு பாருங்கங்க. ஓகே, கண்டிப்பாக நல்லா வருங்க. பிகினர்ஸ் அண்ட் லேர்னர்ஸ் கூட இதை பயப்படாமல் நல்லா கரெக்டாக செய்யலாங்க சூப்பராக. இப்போ பாருங்கங்க, நல்லா ட்ரேயில் கொட்டி இந்த மாதிரி நல்ல ஒரு அந்த சட்டப்பலை சாப்ளரை ஏதோ சொல்லுவாங்க, இது பேர் எனக்கு சரியாக வரலிங்க வாயில். இதால் நல்லா எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி நல்லா அழகாக பரப்பி விட்டு தேய்ச்சி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது மேலே நம்ம வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, சாரா பருப்பு, பூசணி விதைன்னு எது வேணாலும் இதில் நம்ம மேலே சேர்த்துக்க வேண்டியதாங்க. நான் இதை ஆறுனது உங்களுக்கு காட்டுறேங்க எப்படின்னுட்டு.
பாருங்கங்க, நல்லா சூப்பராக அருமையாக ஜம்முன்னு வந்துருச்சுங்க சர்க்கரைவள்ளி கிழங்கு அல்வா. பாருங்க, அப்படியே ஒட்டுதுங்க வாயில் ஜம்முன்னு. என்னங்க, உங்களுக்கும் இந்த அல்வா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சர்க்கரையை கேரமேல் பண்ணுறதை பார்த்து பண்ணுங்கங்க. ரொம்ப நேரம் நீங்கள் சுருட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடும் சர்க்கரையில். அதையும் பார்த்துக்கோங்க, பார்த்து கவனமாக செய்யுங்க. ஐயோ, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையிலே. நல்லா ஸ்வீட்டும் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு சர்க்கரை கூட குறைச்ச போடுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா இந்த அரை கிலோ 1 கிலோன்னு சர்க்கரைவள்ளி கிழங்கு எவ்வளோ வாங்குறீங்களோ அதே அளவுக்கு சர்க்கரை போடுங்கங்க. அரை கிலோ சர்க்கரைவள்ளி கிழங்குன்னா அரை கிலோ சர்க்கரை, 1 கிலோன்னா 1 கிலோ சர்க்கரை. நீங்கள் எவ்வளோ கிழங்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த கிழங்கோட அளவுக்கு தகுந்த மாதிரி அதே அளவு ஈக்குவலாக சர்க்கரையை போடுங்கங்க. வெல்லமும் சேர்த்து செய்யலாம். வெல்லம் வந்து கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் பாகு கரைஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சதை மசிச்சுட்டு பொட்டேட்டோ மேஷர்லேயும் மசிக்கலாம், மிக்சிலையும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் தண்ணி சேர்த்தும் நல்லா அரைச்சி, மற்றபடி மெத்தடெல்லாம் அல்வா கிண்டுற மெத்தடே தாங்க. சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா அப்படியே வாயில் வழுக்கிக்கிட்டு போகுது, கோதுமை அல்வா மாதிரியே ஜம்முன்னு இருக்குங்க நல்லா. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். இதோட அளவுகளையெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து கரெக்டாக இதே மாதிரியே செய்யுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஸ்வீட் ரெசிபி பார்த்தோம், சர்க்கரைவள்ளிக்கிழங்கு அல்வா. அடுத்தது ஒரு காரம் தூள் பக்கோடாங்க. சூப்பராக வந்ததுங்க நல்லா. இந்த மழை இப்போ பெய்கிற மழைக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த அல்வாவும் இந்த பக்கோடாவும் இந்த மாதிரி நல்லா சூப்பராக செஞ்சு சுட சுட சாப்பிட்டோம்னா அடாடாடாடா, அதை தட்டிக்க வேறு எதுவுமே இல்லைங்க. கூட ஒரு ஃபில்டர் காஃபியும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே அள்ளுங்க. அப்படியே தூள் பக்கோடாவையும் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் சொல்லுங்கங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இந்த கொட்டுற மழைக்குங்க நல்ல சூடாக கிறிஸ்பியாக ஒரு தூள் பக்கோடா பொரித்து சாப்பிட்டோன்னா சும்மா கரகர மொறு மொறு கிரன்ச்சியான ஒரு தூள் பக்கோடா தாங்க. அதை தான் ரெடி பண்ணுறேன். இப்போ மணி 6 தான் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னவோ நைட்டு 8 மணி வேன மாதிரி அவ்வளோ இருட்டாக இருக்குங்க.
இப்போ இதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, 3 பெரிய வெங்காயத்தை தயிர் பச்சடிக்கு நறுக்கிற மாதிரி நீட் நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். 2 கப்புங்க இந்த ஆச்சி மசாலா போண்டா பஜ்ஜி மிக்ஸோட கொஞ்சம் ஒரு அரை கப்பு கடலை மாவையும் சேர்த்து நல்லா சலித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயத்திலங்க உப்பை மட்டும் சேர்க்காம ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த மாவுலே உப்பாக இருக்கும், அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பை சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை அதோடு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த உப்பை போட்டு நம்ம வெங்காயத்தை பெசர ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு தண்ணி விட்டு போயிடும். அதனால் தண்ணியெலாம் ஊற்றி பெசராதிங்க. இந்த மாவை அந்த வெங்காயத்தோடு சேர்த்து பெசரி, இந்த பாருங்கள் எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த மாவை பிசைஞ்சது இந்த சூடான எண்ணெயிலேருந்து ஒரு அரைக்கரண்டி எண்ணெய் இந்த மாவோடு சேர்த்து ஊற்றிட்டு அப்படியே எண்ணெயில் உளுத்து விட்டுற வேண்டியதாங்க. சும்மா சூப்பரான கரகர மொறு மொறு க்ரன்ச்சி தூள் பக்கோடாங்க. ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் இதை தரவாக செக் பண்ணிக்கிட்டு இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது ஒன்றும் பெரிய ரெசிபி கிடையாது. எல்லோரும் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சுக்கிட்டு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஜுஜூபியான பட் ரொம்ப டேஸ்டான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. ஓகே, நான் எல்லாம் அடுத்தடுத்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, எல்லாம் போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா இப்போ பிசிறி விட்டுட்டேன். தண்ணியே நான் ஊற்றவே இல்லைங்க. உப்பை மட்டும் கடைசியாக போட்டு தான் இந்த கையால் இப்போ நல்லா பெசரி விட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் இந்த நம்ம சலிச்சு வச்சுருக்கிற இந்த மாவுலேருந்து அப்படியே லேசாக இதில் போட்டு அப்படியே பெசருங்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு பெசருங்க. நம்ம இந்த எண்ணெயில் உளுத்து விடுற அளவுக்கு இதில் மாவு இருந்தால் போதுங்க. சப்போஸ் ரொம்ப உதிரி உதிரியாக இருந்தது, வெங்காயத்தோட மாவு சேரவே இல்லை அப்படின்னீங்கன்னா சும்மா லிட்டில் பிட் தண்ணி அப்படியே இதில் தெளித்து அப்படியே பெசரி இதை பாருங்க, எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படி உளுத்து விட வேண்டியதாங்க அப்படியே எண்ணெயில். நல்லா சூப்பராக வருங்க. நான் அது எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சும்மா கொஞ்சோண்டு இதில் போட்டு பார்த்தேன், எப்படி இருக்குது, மாவு சரியாக இருக்கா, வெங்காயத்தோடு அந்த மாவெல்லாம் நல்லா கோட்டிங் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நல்லா செக் பண்ணிட்டேன். இப்போ இதை பொரித்து பார்த்துட்டு உப்பு காரம் இதெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்கான்னு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு இந்த பக்கோடாவை அப்படியே தூவி விட்ட மாதிரி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடைசி வரைக்கும் ஒரே தீயாக இருக்கிற மாதிரி பொரிச்சு எடுங்கங்க. ஓகே, இப்போ எனக்கு இதில் என்ன கொஞ்சம் மாவு போட்டால் தேவலாம் போல இருக்குது. இப்போ உங்களுக்கே பாருங்கள், வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக தெரியுது பார்த்தீங்களா? மாவு கோட்டிங் பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் மாவை சேர்த்துட்டு நம்ம சுடலாங்க நம்ம. ஓகே, இப்போ இங்கே மாவை பாருங்க. இங்கே இதில் இந்த கொதித்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றிட்டு தான் பெசரி வச்சுருக்கேன். இப்போ மாவு பத்தலை, இப்போ நல்லா இன்னொரு ஸ்பூன் மாவு இதை பாருங்கள், இதை பெசரி வச்சுக்கோங்கங்க. சும்மா லிட்டில் பிட்டா இங்கே பாருங்க, சும்மா லேசாக, அவ்வளோதாங்க. ஓகே, இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ அடுத்தது உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. நான் இதை பாருங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் பாட்டி எண்ணெய் இருக்குன்னு சொல்லிவிட்டு அப்படியே சட்டி ஃபுல்லாக போடாதீங்க. கொஞ்சம் இந்த இதெல்லாம் வேகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் பாதி அளவாக போடுங்கங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். உங்களுக்கு பக்கோடா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு சரியாக வேகாது. அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு இந்த பக்கோடா வந்து எண்ணெயில் நல்லா பொரியிற மாதிரி கொஞ்சம் எண்ணெயை நீங்கள் கேப் விட்டே பண்ணுங்கங்க. போட்ட உடனே போட்டு கிளறாதீங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழித்து இந்த மாதிரி நல்லா இந்த பக்கோடாவை நல்லா அந்த கரண்டியால் அப்படியே கொத்தி கொத்தி விட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஓரளவு தனித்தனியாக நல்லா வேகுங்க. இது ஓரளவு சலசலப்பு அடங்கி கொஞ்சம் லைட்டாக மிதக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் அப்படியே எடுத்துட வேண்டியதாங்க. இதுக்கு எண்ணெயும் கொஞ்சம் நல்லா காய்ச்சல் இருக்கணும். பொறுமையாக இருந்து பக்கத்திலே இருந்து இந்த மாதிரி நல்லா பக்கோடாவை பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சும் எடுக்கணுங்க. நீங்கள் நான் எல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மிச்ச மாவையும் அதே மாதிரியே நீங்கள் பொரித்து எடுக்க வேண்டியதாங்க. நான் எல்லாம் ஃபைனலாக பொரிச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, நல்லா சூப்பராக வெந்து ஓரளவு இந்த சலசலப்பு அடங்கியிருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே இதை போட்டு நீங்கள் ரொம்பலாம் வேக விடக்கூடாதுங்க. இந்த பக்கோடா கலர் கரெக்டாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இன்னும் நீங்கள் இதை வேகணும் வேகணும்னு சொல்லி விட்டிங்கன்னா ஒரு மாதிரி டார்க்கு ப்ரௌன் ஆகிடும். வெங்காயம் எண்ணெயில் ரொம்ப வெந்தாலும் ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துருங்க உங்களுக்கு. ஸோ கரெக்டான ஸ்டேஜு இந்த மாதிரி கலரில் இதே ஸ்டேஜில் நீங்கள் பக்கோடாவை பொரிச்சு எடுங்கங்க, தூள் பக்கோடாவை. நான் ஃபைனலாக உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த பக்கோடாவை ஒரு ஒரு தடவை எண்ணெயில் நம்ம உதிரி விடுறதுக்கு முன்னாடிங்க இந்த மாதிரி தண்ணியில் கையை நல்லா நனைச்சிக்கிட்டு தண்ணியை உதறிட்டு அப்புறமா இந்த மாவை எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாமல் நல்லா வரும். உங்களுக்கு எண்ணெயில் நல்லா அப்படி உதிரி விடுறதுக்கும் உங்களுக்கு வந்து வாட்டமாக இருக்குங்க. இல்லைன்னா கையில் பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டிக்கிட்டு ஒரே உருண்டை உருண்டையாக வந்துடும், சரியாக வராதுங்க உங்களுக்கு. பாருங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்லா இந்த கரண்டியால் இந்த வெங்காயம் ஒன்றோட ஒன்றா எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஓரளவு நல்லா அப்படி குத்தி குத்தி விட்டு பிரித்து விடுங்க. நல்லா ஒன்றோட ஒன்று ஓரளவு ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. அதை பாருங்கள், ஒரு ஈடு எடுத்தாச்சு. அடுத்த ஈடு எனக்கு ஒரு 3 தடவை வந்ததுங்க, 3 டைம்ஸ் வந்தது இந்த 2 கப்பு மாவுக்கு. இந்த பாருங்கள், கொஞ்சோண்டு தான் இருக்குது மாவு. எனக்கு 2 கப்பு மாவு எனக்கு சரியாக போகலிங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப்பு மாவு எனக்கு இந்த வெங்காயத்துக்கு சரியாக இருக்குங்க. நீங்கள் 2 கப்பு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் மாவை யூஸ் பண்ணுங்கள். எல்லா மாவையும் நீங்கள் போட்டுட்டு இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தூளாக வராது பக்கோடா உங்களுக்கு. நம்ம இந்த பக்கோடாவே கொஞ்சம் கிள்ளி கிள்ளி போடுவோம் தெரியுமா, இதே வெங்காயத்தை சேர்த்து அந்த மாதிரி வந்துடும் பக்கோடா உங்களுக்கு. தூள் பக்கோடான்னா வெங்காயத்தில் மாவு ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்து நீங்கள் போட்டிங்கன்னா தான் இந்த தூள் பக்கோடாங்கிறது சூப்பராக வரும். ஸோ ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டு அதே இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தி தான் வீட்லேயும் நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் தூள் பக்கோடாவை இந்த மழை காலத்தில் சூப்பராக சாப்பிடுங்க வித் டீ காஃபியோட. இது மழை காலத்தில் தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, எனி டைம் நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும், பசங்க ஸ்கூல்லேருந்து வராங்க, ஹஸ்பண்டு எல்லாம் ஆஃபீஸ்லேருந்து வராங்க, வந்த உடனே ஏதாவது ஒரு டீ காஃபியோடு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு சாப்பிட்ணுன்னா அழகாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணி நம்மளே எல்லாருக்கும் கொடுக்கும்போது ஒரு அலாதி சந்தோஷம் பிரியந்தாங்க. ஓகே, நீங்களும் இதே மாதிரி இதே இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தி இந்த தூள் பக்கோடாவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. ஓகே.
இப்போ பாருங்கங்க, நல்லா அருமையாக சூப்பராக கிறிஸ்பியான ஆனியன் தூள் பக்கோடாங்க. ஐயோ, தின்னுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருக்குது இந்த மழைக்கு அதுக்கும் அடாடா. நைட்டு டின்னரே வேணாம் போல இருக்குது. இதையே தின்னு நல்லா ஒரு டம்ளர் பாலோ இல்லை சூடாக வெந்நீரோ குடிச்சிங்கன்னா கூட போதுங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க கரகரன்னு. நான் ரொம்ப பில்டப் பண்ணலை, உண்மையை தான் சொல்கிறேன். குறைச்ச இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தி நல்ல கிறிஸ்பியாக வீட்டிலையே ஹோம்மேடாக செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இது. மசாலா ஐட்டம்ஸ் சேர்க்குறது எது வேணாலும் சேருங்க, அது அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்தது. எது எது உங்களுக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு சாதாரண இன்க்ரீடியன்ஸாக வெங்காயம், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம், கரம் மசாலா. இந்த கரம் மசாலா டேஸ்ட்டு பிடிக்கலன்னா கூட அதையும் விட்டுடுங்க. வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. போட்டு அப்படியே பெசரி கடல மாவு சேர்த்து போட்டுற வேண்டியதாங்க. என்னங்க, உங்களுக்கும் இந்த தூள் பக்கோடா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். என்னோடய ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். நிறைய அதில் இன்க்ரீடியன்ட்ஸ் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடித்தமானதை நீங்கள் செலக்ட் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கங்க. நான் இப்போ வளர்ந்து வர ஒரு சின்ன யூடியூபர். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கங்க. Have it yummy yummy. See you next. Bye bye.